Welcome to A R Eagle Village guys. நம்ம இம்போர்ட்டட் கப்பிக்காண்டி செஞ்சு வச்ச மத்தியில டேங்கு, அதில் தூசி என்னென்னமோ விழுந்துருச்சு. அப்படியும் மூடி தான் வச்சோம், அப்படியும் உள்ளக்க எப்படியோ போயிடுச்சு. சரி உன்னை சுத்தம் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நானும் கிருட்டு கிருட்டுன்னு வேலைய ஆரம்பிச்சிட்டேன். ஏன் இதை சுத்தம் பண்ணுறேன்னா, நம்ம பழைய கப்பியெல்லாம் இதில் விட்டுட்டு புது கப்பியை வந்து நம்ம டப்பில் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணிக்கிருக்கோம். ஏன்னா பழைய கப்பிக்கெல்லாம் அந்த சின்ன கோன் டேங்கு செட் ஆக மாட்டேங்குது. பழைய டேங்கில் இருந்தால் தான் அப்படியே மிஷின் மாதிரி குட்டி பொறிச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லா தூசியும் எடுத்துகிட்டு நானும் ப்ளூ மெடிசனை போட்டு கரெக்டு கரெக்டுன்னு கலக்கி விட்டேன். என் பயலை தூக்கிட்டு வந்து பார்க்கலான்னு பார்த்தா அவன் ரொம்ப கலங்கி போய் கிடந்தான். சரி அவனை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டிக்குள்ளே விட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் இதுக்குள்ளே எவ்வளோ மீன் இருக்கணுங்க அப்படியே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நானும் அப்படியே கமெண்ட்டை பின் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் பழைய டேங்கில் உள்ள கப்பியை எடுத்து புது டேங்கில் அப்படியே ரிலீஸ் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக உள்ள மீனை பிடிக்க முடியல, அவனே நல்லா வலிச்சு அள்ளி பிடிச்சி டப்பில் போட்டு அப்படியே போட ஆரம்பிச்சிட்டேன். தண்ணி கலங்கலாக இருக்குன்னு சொல்லி ஒரு டப்பில் போட்டு தான் அப்படியே போட ஆரம்பிச்சிட்டேன். சரி சீட்டு எடுத்து மூடான்னு சொல்லிட்டு நானும் சீட்டு எடுத்து கிருட்டு கிருட்டுன்னு மூட்டு அப்படியே ஃபாக்ஸ் டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். உள்ளக்க மர தூசி உள்ள கூடாண்டாண்டி ஒரு துணி எடுத்து மூடி வச்சுட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இற போடுறதுக்கு இடம் வச்சுருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
புது கப்பி வரப்போகுது.